வணக்கமில்லை. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே மடிச்சல் பகுதியை சேர்ந்தவர்தான் சிவகுமார். கொத்தனாராக வேலை செய்து வரும் இவருக்கு தெங்கம்பழஞ்சி பகுதியை சேர்ந்த சீஜா என்ற பெண்ணுடன் திருமணம் நடந்து 2 குழந்தைகளும் உள்ளது. இந்த நிலையில்தான் சீஜாவுக்கு அதே பகுதியை சேர்ந்த வெளிநாட்டில் வேலை செய்து வந்த எழில் என்புடன் பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. அடிக்கடி இருவரும் போனில் பேசி வந்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் இந்த பழக்கமானது நாளடைவில் அவர்களுக்குள் தகாத உறவாக மாறியிருக்கிறது. அதன் பிறகு வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊருக்கு திரும்பிய எழில் சிவகுமார் வீட்டில் இல்லாத நேரங்களில் சீஜாவுடன் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்க ஆரம்பித்திருக்கிறார். நாளடைவில் இருவரும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிய மனமில்லாமல் சேர்ந்து வாழ முடிவு செய்திருக்கிறார்கள். திருமணம் செய்து கொண்டு தினமும் எந்தவிதமான இடையூறும் இல்லாமல் உல்லாசம் அனுபவிக்க வேண்டும் என முடிவு செய்திருக்கிறார்கள். இதற்கு தற்போது இடையூறாக இருக்கக்கூடிய சீஜாவுடைய கணவரான சிவகுமாரை கொலை செய்ய இருவரும் சேர்ந்து சதி திட்டமும் தீட்டியிருக்கிறார்கள். அதன்படி கடந்த 2017ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி எழிலை வீட்டிற்கு வரவழைத்திருக்கிறார். அப்போது கணவனான சிவகுமார் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்திருக்கிறார். அந்த சமயத்தில் தலையணையை எடுத்து சிவகுமாரின் முகத்தில் அமுக்கி அவரை மூச்சு முட்ட செய்து கொலை செய்திருக்கிறார். அப்போது அவருடைய கால்களை அவருடைய மனைவியான சீஜாதான் இறுக்கமாக பிடித்து கொண்டிருக்கிறார். எவ்வளவோ முயற்சி செய்தும் சிவகுமாரால் அதிலிருந்து மீள முடியவில்லை. ஒரு கட்டத்தில் துடிதுடித்து அவர் பரிதாபமாக இறந்துவிட்டார். அதன் பிறகு யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என சேர்ந்து கள்ளக்காதலர்கள் இருவருமே சிவகுமாரின் உடலை தூக்கில் தொங்குவிட்டு அவர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறி அக்கம் பக்கத்தினரையும் நம்ப வைத்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் சிவகுமாரின் உறவினர்கள் கூட சிவகுமார் தற்கொலைதான் செய்து கொண்டிருக்கிறார் என நம்பியும் இருக்கிறார்கள். இதனால் யாருமே போலீஸ் நிலையத்துக்கு சென்று புகார் அளிக்கவில்லை. அந்த நேரத்தில் யாரும் புகார் தெரிவிக்காததால் போலீசாரும் சந்தேக மரணமாகவே வழக்கு பதிவு செய்து உடலை உறவினரிடமும் ஒப்படைத்தனர். அதன் பிறகு சிவகுமாரின் உடலை பெற்று அவர்களுக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்குகளை எல்லாம் செய்து உடலையும் அடக்கம் செய்து விட்டனர். அதன் பிறகு ஓர் ஆண்டிலேயே சீஜா தன்னுடைய காதலனான எழிலை திட்டப்படி திருமணம் செய்து கொண்டு அவருடன் குடும்பம் நடத்தவும் ஆரம்பித்திருக்கிறார். கணவர் இறந்து ஒரு வருடத்திலேயே இப்படி எழிலை திருமணம் செய்து கொண்டு அவருடன் சந்தோஷமாக சீஜா வாழ்ந்தது சிவகுமாருடைய உறவினர்களுக்கு பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் சீஜாவுக்கு கணவன் இறந்த துக்கம் கொஞ்சம் கூட இல்லை, அவருடைய நடவடிக்கையும் சரியில்லை, கணவன் இறந்த கொஞ்ச நாள்களிலேயே இப்படி திருமணமும் செய்து கொண்டாலே என அவள் மீது பலத்த சந்தேகமும் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் சிவகுமாரின் உறவினர்கள் மத்தியில் சந்தேகம் ஏற்பட சிவகுமாருடைய தாயார் தனது மகனின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி களியக்காவிளை காவல் நிலையம் சென்று புகாரும் அளித்திருக்கிறார். மேலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் சென்று புகார் அளித்திருக்கிறார். அதன் பேரில் மீண்டும் விசாரணையில் இறங்கிய போலீசார் சீஜாவிடம் விசாரிக்க வந்திருக்கிறார்கள். அப்போது அவருடைய காதலான எழிலோ, அவர் இறந்து எவ்வளோ வருடங்கள் ஆகிவிட்டது, இப்போது எதற்கு தேவையில்லாமல் மீண்டும் விசாரணை என்ற பெயரில் எங்களை கொடுமைப்படுத்துகிறீர்கள் என கேட்டிருக்கிறார். அதற்கு போலீசாரோ, எங்களுக்கு புகார் வந்திருக்கிறது, நாங்கள் எங்களுடைய கடமையை செய்கிறோம் என சீஜாவை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சீஜா அப்போது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் போலீசாருக்கே சீஜா மீது சந்தேகம் ஏற்பட போலீசார் தங்களுடைய பாணியில் ஸ்ரீஜாவிடம் கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதனால் பயந்து போன ஸ்ரீஜா ஒரு கட்டத்தில் தன்னுடைய காதலனான எழிலுடன் சேர்ந்துதான் தான் கணவனை கொன்று விட்டதாக ஒப்புக்கொண்டு இருக்கிறார். இதையடுத்து ஸ்ரீஜா மற்றும் அவரது காதலனான எழில் இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களை தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர். 8 வருடங்களுக்கு பிறகு கள்ளக்காதல் விவகாரத்தில் கணவனை கொலை செய்த வழக்கில் மனைவி உட்பட கள்ளக்காதலன் கைது செய்யப்பட்ட சம்பவமானது தற்போது கன்னியாகுமரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.